ட்ரோன்களோட தொழில்நுட்பத்தில் சீனா ரொம்பவே முன்னேறி இருக்காங்க. அதுலேயும் சமீபத்தில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இல்லை அவங்களால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்புன்றது உலக அளவில் ஒரு பெரிய பதற்றத்தையே உருவாக்கியிருக்கு. ஒரு கண்டுபிடிப்பை வெளியிட்டா பதற்றம் ஏன் உருவாகணும்? டெக்னாலஜி வைஸ் அது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் தானே, இல்லை போற்றப்படக்கூடிய ஒரு விஷயம் தானேனா, சீனா உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு தயாரிப்பு வெறும் ஒரு ஈ இல்லை ஒரு கொசுவோட அளவு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு ட்ரோனை உருவாக்கி இருக்காங்க. இது கேட்கறதுக்கு ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவில பாக்குற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கினாலும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நன்மைகளை விட இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தீமைகளும், குறிப்பா ஒவ்வொரு பர்சனோட அந்த இண்டிவிஜுவல் பிரைவசின்றதும் இந்த ஒரு ட்ரோன்களோட பயன்பாடுன்றது அதிகமாச்சுன்னா கேள்விக்குறிக்கு உள்ளாகும். ஸோ இதை பத்தின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். இந்த சீனாக்காரன் யாரையுமே நிம்மதியா இருக்க விட மாட்டான் போல. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. ட்ரோன்கள் இந்த உலகத்துல யுத்த களம் மட்டுமல்ல, இந்த ட்ரோன்களோட பயன்பாடுன்றது ஏகப்பட்ட ஃபீல்டில் இருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரோன்களை பத்தி பெருசா பேசுறோம், இல்ல இதை பத்தி நம்ம ஒரு வார்த்தையை சொல்லணும்னா யாருக்கும் அதை பத்தின புரிதல்ன்றது பெருசா இருந்திருக்காது. அதுவே காலங்கள் மாற மாற, குறிப்பா இந்த லாக்டவுன் பீரியடுக்கு அப்புறமா இந்த ட்ரோன்களோட பயன்பாடும் ட்ரோன்களோட தேவைன்றதும் அதிகமாச்சு. முன்னெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா, ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியா இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறப்போ அதுல ட்ரோனை பயன்படுத்திருந்தனா உங்களை ரொம்ப எலைட்டா பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது எல்லாமே தலைகீழா மாதிரி ட்ரோன் போட்டோகிராஃபி இல்லைன்னா இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு சில ஆண்களும் பெண்களும் இந்த அளவுக்கு அந்த ட்ரோன்களை விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது ராணுவத்துல எப்படி பயன்படுத்தப்பட ஆரம்பிச்சிருக்குன்னா, ரஷ்யா உக்ரைன் போர்ல தெளிவா பார்த்திருப்போம். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயுதத்தை சில ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ட்ரோன்களால வீழ்த்தப்பட்டு இருக்கு. இதோட ஒரு தொடர்ச்சியா இப்ப சீனா சரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மையிலே சீனாவோட இந்த தொழில்நுட்பம்ன்றது நாளுக்கு நாள் வளர வளர மற்ற நாடுகளை அது கண்டிப்பா பதற்றத்துக்கு உள்ளாக்கும். இதுல நம்ம இந்தியா மட்டும் விதிவிலக்கு கிடையாது. ஏன்னா டைரக்ட் த்ரெட்டுன்றது நமக்கு சீனா மூலியமா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ட்ரோனை பத்தி பார்க்கணும்னா சீனாவோட NUDT-னால இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட ஒரு சிறப்பம்சம் என்ன, இதோட முக்கியமான ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னா இதோட சைஸ் மட்டும்தான். நார்மலா ஒரு ட்ரோன்னா எந்த சைஸ்ல நம்ம சொல்லுவோம், ஒரு 200 கிராம் 300 கிராம், பெரிய ட்ரோனா இருந்தால் கிலோ கணக்கில் டன் கணக்கில் அது இருந்துட்டு இருக்கும். ஆனா இந்த ட்ரோனோட எடைன்றது வெறும் மில்லி கிராம்ஸ் மட்டும்தான். மில்லிகிராம்ஸா? அப்ப இந்த ட்ரோன் எந்த சைஸ்ல இருக்கும்? இந்த ட்ரோனோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்த்தோன்னா வெறும் 0.6 சென்டிமீட்டர்ல இருந்து 2 சென்டிமீட்டர் தான். பிராக்டிக்கலா இத்தினூண்டு தான் அந்த ட்ரோனோட சைஸே. ஸோ இதை சீனா உருவாக்குனது மட்டும் இல்லாம இது அவங்களோட CCTV, அவங்களோட ஸ்டேட் டெலிவிஷன்லையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்க வச்சிருக்கக்கூடிய கிளைம்ஸ் இல்லை இதுக்கப்புறம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன் இருந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை இந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்கு. டெக்னிக்கல் சைடு பார்த்தோன்னா இது உண்மையிலே ஒரு மிக சிறந்த கண்டுபிடிப்பு தான். ஏன்னா இந்த அளவுக்கு கம்மியான சைஸ் இருக்க ட்ரோனை இது வரைக்கும் யாரும் உருவாக்குனதில்லை. மிலிட்டரி கிரேட்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி மைக்ரோ இல்லை நானோ ட்ரோன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் சின்ன ட்ரோனா இருந்தது. நார்வேவால் உருவாக்கப்பட்டு அமெரிக்கா, யூகே, இன்னும் நிறைய யூரோப்பியன் யூனியன்ஸ்ல இருக்க நாடுகளால் பயன்படுத்திருக்கக்கூடிய பிளாக் ஹார்னெட்டை தான் சொல்லுவாங்க. இது ஒரு மினி ஹெலிகாப்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட சைஸ் அந்த மாதிரி, அதுவும் சைஸ்ல சின்னதான், மேக்ஸிமம் இந்த சைஸ் தான் இருக்கும். அதனால ஏகப்பட்ட உளவு மிஷன்ஸையும் அதிகப்படியான சர்வைலன்ஸ் பணிகளையும் ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை கண்காணிக்கிறது, குறிப்பா ஒருத்தவங்களை வந்து இந்த ஹவுஸ் அரெஸ்ட் அந்த மாதிரி வைக்கக்கூடிய சினாரியோஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு நபரை வந்து இன் பர்சனா கண்காணிக்கணும் இந்த மாதிரி சில ட்ரோன்ஸை பயன்படுத்தி அமெரிக்கா இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் ரொம்ப சின்ன ட்ரோனா இந்த கேட்டகரியில இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதை விட ரொம்ப ரொம்ப சின்ன வேரியன்ட் தான் இப்ப சீனா உருவாக்கிட்டு இருக்குது. ஸோ இதோட மெயினான சிறப்பு அம்சம் இதுதான். இந்த அளவுக்கு சின்ன சைஸா இருக்கிறதுனால யாராலையும் அந்த அளவுக்கு சீக்கிரத்துல இதை கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இப்போ ட்ரோன் வந்து பறக்கணும்னா அது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மூலியமா டிரைவ் ஆகக்கூடிய அந்த ஒரு இன்ஜின்ஸ் தான் அது பயன்படுத்தும். பெரிய ட்ரோன் அந்த மட்டும் தான் நம்மளால அது பெரிய இன்ஜின்ஸை பயன்படுத்த முடியும். இதுல அந்த மாதிரி பேட்டரியை பயன்படுத்தி என்ன இன்ஜின்ஸை யூஸ் பண்ணிருக்காங்கன்னா இதுல இன்ஜினோட வேலையே கிடையாது. இந்த ஆட்டோகாப்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த மெக்கானிசம் என்ன பண்ணுனா பேட்டரியோட உதவியோட மல்டிபிள் மோட்டார்ஸை ஒரே டைம்ல ரன் பண்ணும். இப்படி ரன் பண்றப்போ கம்மியான எலக்ட்ரிசிட்டி தான் இதை யூஸ் பண்ணும். அப்படி யூஸ் பண்றதுனால இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கல அந்த இறக்கை ஷேப்ல இருக்கக்கூடிய ஃபிளிப்பர்ஸ், இதை வேகமா அதை அசைக்கிறதுனால அதுக்கு தேவையான லிஃப்ட் ஃபோர்ஸை இந்த இடத்துல அதை கிரியேட் பண்ணி பறந்துட்டு இருக்கும்னு சொல்றாங்க. இதோட மேக்ஸிமம் ஃபிளைட் அவங்க கிளைம் பண்ணிருக்கப்படி பார்த்தோன்னா 50ல இருந்து 70 நிமிஷங்கள், அதாவது ஒரு 1.25 மணி நேரம் வரைக்கும் இதனால பறக்க முடியும். இதோட ரேஞ்சுன்றதை அவங்க சரி வர சொல்லலை. ஆனா எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இதனால வந்து ரொம்ப தூரம்லாம் போக முடியாது, அது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த கண்ட்ரோல் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 15ல இருந்து 30 மீட்டர் இதுதான் அதோட மேக்ஸிமம் ரேஞ்சா இப்போதைக்கு இருக்குன்ற மாதிரி ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. சரி ஓகேப்பா, இப்படி ஒரு ட்ரோனை உருவாக்கிட்டாங்க, இதனால ஏன் பதட்டப்படணும்? அந்த ஒரு கேள்விக்கு பதில் இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கணும்னா அதுக்கு முன்னாடி இதனால என்னெல்லாம் செய்ய முடியுன்றதை பார்க்கணும். இப்போ நார்மலா இதை வந்து ஒரு அட்டாக் ட்ரோனா பயன்படுத்த முடியாது. ஏன்னா இதோட சைஸ்ன்றது ரொம்ப சின்னது. இதனால பெரிய ஒரு ஸ்ட்ரக்சரல் டேமேஜோ இல்லை கொலாப்ஸோ ஏற்படுத்த முடியாது. அப்படி இருக்கப்போ இதோட அட்வான்டேஜ்னு பார்த்தோன்னா இயற்கை சீற்ற கால டைம்ல இப்போ ஏதாச்சும் ஒரு இடிபாடுக்குள்ள ஒரு நபர் சிக்கி இருக்காருன்னா நார்மலா அந்த இடத்துல சர்வைலன்ஸ்ன்றது பண்ண முடியாது. இந்த ட்ரோனை பயன்படுத்தி உள்ள இருக்கவங்களோட நிலைமையை கண்காணிக்க முடியும். ஏன்னா இதுல ஸ்கேனர் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு இல்லை அதை ஸ்கேன் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன டிவைசஸ் செட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு டைம்ல இதை பயன்படுத்த முடியும். அதே மாதிரி ரொம்பவும் ஒரு கண்டஸ்டடான என்விரான்மெண்ட்ல ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு கேஸ் லீக் இருக்கு இல்லை வேற ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதுக்குள்ள போயிட்டு ஆய்வுகள் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ண முடியும். மற்றபடி இந்த மாதிரி சின்ன சின்ன மிஷன்ஸ்க்கு இதை யூஸ் பண்ணலாம். ஆனா ஒரு இராணுவத்துக்கு அட்வான்டேஜ் ஆகிட்டு எதிரி நாட்டுக்கு டிஸ்அட்வான்டேஜ் ஆகக்கூடிய வேரியன்ட்ல இதுல பெரிய ஒரு லிஸ்டே இருக்கு. ஒன்னொன்னா சொல்லணும்னு வைங்க, நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த ட்ரோனை பயோ வார்ஃபேர் ஏஜென்ட்டாக பயன்படுத்த முடியும். ஒரு பயோ வார்ஃபேர்ல ஏதோ ஒரு கிருமியை அது மேலே வச்சு மனுஷங்க மேலே படுறது மூலியமா இல்லை அவங்க இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்ல ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இதை டாப் கிளாஸ்ல யூஸ் பண்ண முடியும். உடனே உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், இப்போ இந்த ட்ரோன் பறக்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதா, என்னப்பா நீ பேசிட்டு இருக்க, சைஸ்ல சின்னதாக இருந்தால் இதை அப்படியே விட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இது ஈஸியான காரியம் கிடையாது. நல்லா படிச்ச நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சன்னாலேயே இதோட அரைவல், இது பறக்கக்கூடிய அந்த விதத்தை அவ்வளோ சீக்கிரத்தில் கண்காணிக்க முடியாது. நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க, ஒரு ரூம்ல உட்காந்துட்டு இருப்பீங்க, உங்களை சுற்றி ஏதோ ஒன்று பறக்குதுன்னா நம்ம கண்டுபிடிக்கணுன்ற ஒரு முடிவோட உட்காந்தாதான் இதை நம்மளால வாட்ச் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளாலே அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கப்போ மலை கிராமங்களில் பயன்படுத்தப்பட்டாலோ இல்லை ஏதோ இந்தியாவோட ஏதோ ஒரு மூலையிலோ உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மூலையிலையோ இதை பத்தின ப்ராப்பரான நாலேஜ் இல்லாத பர்சன்ஸ் கிட்ட ஏதோ ஒரு பயோ வார்ஃபேர் ஏஜென்ட்டா இதை மாற்றி அந்த இடத்துல பரப்புனாலோ அந்த அளவுக்கு ஈஸியாக இதை கண்டுபிடிக்க முடியாது. இப்போதைக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் இதோட ரேஞ்ச் மட்டும்தான். ஆனால் ஃபியூச்சர் வார்ஃபேர்ல ஒரு மிசைலுக்குள்ள இதை வச்சு வானத்தில் அது எக்ஸ்ப்ளோட் ஆகுறப்போ கிளஸ்டர் அம்யூனிஷன்ஸ், இந்த கொத்து குண்டுகள் விழுதுல்ல, அந்த மாதிரி ஒரு மிசைலுக்குள்ள ஒரு 1000 வகையா ஒரு 1000 எண்ணிக்கையில இந்த ட்ரோன்ஸை வச்சு அனுப்புறப்போ அது அந்த ஏரியாவில் வெடிப்பே இல்லாம ஒரு பெரிய ஃபயர் பாலே கிரியேட் ஆகாம அங்க இருக்கக்கூடிய இனத்தையே அழிச்சிரும். இது ஒன்னாச்சா. ரெண்டாவது ஹியூமன் பிரைவசி, அதுவும் இண்டிவிஜுவல் பிரைவசின்றது. இந்த மாதிரி வேர்ஷன் ட்ரோன்ன்றது அதுவும் சீனாவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது கண்டிப்பாக பிரைவசிக்கு உத்தரவாதத்தை கொடுக்காது. ஏற்கனவே ஹோட்டல் போனால் கேமரா வைக்கிறாங்க, அங்கே போனால் கேமரா வைக்கிறாங்க, சீக்ரெட் மீட்டிங்கில் கேமரா வைக்கிறாங்கன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த ட்ரோனை பயன்படுத்தி இண்டிவிஜுவல் பர்சன்ஸோட டேட்டாவை திருட முடியும். இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், என் கேமராக்கு முன்னாடி ஒரு ட்ரோன் இருக்குன்னா நான் எடுக்கிற வீடியோவை என்னை விட நல்ல கிளாரிட்டியில் அவனால் எடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா அதில் ஹை ரெசல்யூஷன் கேமராவை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நான் ஒரு பாஸ்வேர்டு உட்காந்து டைப் பண்ணிட்டு இருக்கேன், என் ரூம்ல ஒரு 4 ட்ரோன் இருந்ததுன்னா என் கண்ணுக்கே தெரியாம அவனால் என்னோட பாஸ்வேர்டை விர்ச்சுவலி கேப்சர் பண்ண முடியும். சைபர் அட்டாக் பண்ணி பாஸ்வேர்டை எடுக்கிறது வேற, ஆனா என் ரூம்லேயே இருந்துக்கிட்டு நான் யூஸ் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டை என்னோட பர்மிஷன் இல்லாமல் லைவா வீடியோவா எடுத்து அதை யூஸ் பண்றதுன்றது வேற. ஸோ இதனால கண்டிப்பா பிரைவசின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. மூணாவது, ராணுவ தளங்கள்ல ஈஸியா இதை வச்சு ஒட்டு கேட்க முடியும். பிரசிடென்ஷியல் பேலஸ் இருக்கு, அமெரிக்காவோட அதிபர் வெள்ளை மாளிகையில தங்கியிருக்காரு. நார்மலா ஒரு பர்சனால உள்ள நுழையவே முடியாதுப்பா, ஹெவி செக்யூரிட்டி. ஆனா இந்த ஒரு ட்ரோன்னால நுழைய முடியும். அங்க போயிட்டு ஏதோ ஒரு மூலையில இது உட்காந்துருச்சு, அந்த ட்ரோன் சுத்தி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஒட்டு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியதை லைவ் ஃபுட்டேஜாக கேப்சர் பண்ணும். இது எல்லாம் இந்த ட்ரோனோட ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ் வரப்ப நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இதை சொல்லியிருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட சீனா உருவாக்க ஆரம்பிச்சாங்கன்னா, ஸோ ஒரு கண்டுபிடிப்புன்றது எப்பயுமே பாசிட்டிவ் சைடு மட்டும் போகாது, அதுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு ஃபிளாஸ் ஆனது இருக்கு. சீனா உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பமும் இதே ஒரு கேட்டகரிக்கு கீழே தான் வரும். ஸோ அது பெருசாகி இந்த மாதிரி சைபர் வார்ஃபேர் உள்ள வராமல் இருக்க வரைக்கும் தான் எல்லாருக்கும் சேஃபே. சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள வந்து இதை சீனா இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ்க்காக பயன்படுத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு இண்டிவிஜுவலாலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் தப்பிக்க முடியாது. இதோட அட்வான்டேஜும் டிஸ்அட்வான்டேஜுமே அதோட சைஸ் மட்டும்தான். இதோட சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால அதோட பேட்டரி டைம்ன்றது கம்மி. ஆனால் தொடர்ந்து அதிக எண்ணிக்கையில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள இதை அனுப்பிட்டு இருக்கப்போ அதனால ஏகப்பட்ட வேலைகளை செய்ய முடியும். ஸோ சீனாக்காரன் யாரையுமே இந்த இடத்துல நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அதை கண்டுபிடிச்சிட்டானா அவன் முதல்ல அதை நம்ம முளைச்சு தான் டெஸ்ட் பண்ணுவான். பார்டர் ஏரியாவில் நல்லா யோசிச்சு பாருங்க, ராணுவ வீரர்கள் வந்து ஏதோ ஒரு சர்வன்ஸ் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து யாராலையும் வந்து தடுத்து நிறுத்திட முடியாது. என்ன பண்ண முடியும்? இதை எலக்ட்ரானிக் ஜாமிங் பயன்படுத்தி இதை டவுன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா அது உள்ள வந்தது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால அதை பண்ண முடியும்.
அப்படி இருக்கப்போ ஏகப்பட்ட சவால்கள் இதுக்கப்புறம் நமக்கு காத்திருக்கு மெயினாக, அதுக்கப்புறம் தான் அது மற்றவங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ட்ரோனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ இது ஒரு ப்ராடக்டாக வெளியே விட்டுருக்காங்க. சைனாவோட ப்ராடக்ட்டை நம்மளால் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பிடவும் முடியாது, நம்பாமலும் இருந்துட முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.